ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? FAROOK REALITYங்கிற யூடியூப் பக்கத்தில் நாம் இன்றைக்கி எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா, அத்திக்கடையில் புதிதாக கட்டப்பட்டு இன்று திறக்கப்பட்ட துணை சுகாதார நிலையத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப் பக்கத்தை யாரெல்லாம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஊர் அத்திக்கடை வடக்கு தெரு கடைசியில், அதாவது தமிழர் தெரு, பழைய பெருநாக்குலை என்று சொல்லக்கூடிய அந்த தமிழர் தெருவில் பார்த்திங்கன்னா புதிதாக கட்டப்பட்டு இன்றைக்கி திறப்பு விழா காணப்பட்ட அந்த துணை சுகாதார நிலையத்துடைய திறப்பு விழா வீடியோவை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம அந்த தமிழர் தெருவோட அந்த கடைசி, அதாவது இப்போது புதிதாக கட்டப்பட்ட அந்த துணை சுகாதார நிலையத்தை தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க அந்த வீடியோ போய் முழுமையாக பார்ப்போம். அத்திக்கடை வடக்கு தெரு கடைசியில் இருக்கக்கூடிய தமிழர் தெருவில் இன்று புதிதாக திறக்கப்பட்ட அந்த துணை சுகாதார நிலையத்துடைய கட்டிடத்தை தான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த துணை சுகாதார நிலையத்தை மாண்புமிகு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வி. மோகனச்சந்திரன் அவர்களும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் பூண்டி கே. கலைவாணன் அவர்களும் இந்த துணை சுகாதார நிலையத்தை இன்றைக்கி நம்ம ஊர் அத்திக்கடையில் திறந்து வச்சாங்க. அந்த திறப்புவிழாவில் பார்த்திங்கன்னா அத்திக்கடை ஜமாத்தார்களும் அரசு ஊழியர்களும் மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். துணை சுகாதார நிலையத்தோட உள்கட்டமைப்பை தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு இது தேவையான ஆலோசனைகள் மற்றும் தடுப்பூசிகள், அந்த கர்ப்பமான காலத்தில் பார்த்திங்கன்னா தேவைப்படும் அனைத்து விதமான ஆலோசனைகளும் சரி, தடுப்பூசிகளும் சரி, குழந்தை பெற்றெடுத்த பின்பும் அந்த குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து விதமான தடுப்பூசிகளும் அனைத்து விதமான யோசனைகளையும் இங்கே வந்து அந்த தாய்மார்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இன்றைக்கி நம்ம ஊர் அத்திக்கடை தமிழகத்தில் திறக்கப்பட்ட அந்த துணை சுகாதார நிலையம் கண்டிப்பாக தாய்மார்களுக்கும் சரி, கர்ப்பிணி பெண்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி பயனுள்ளதாக அமையும். மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா மறந்துடாமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இணைந்திருங்கள் FAROOK REALITYங்கிற யூடியூப் பக்கத்தில்.